நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள், ஆஸ்ட்ரோ டிவி வீவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் பதினான்கு முதல் நடக்கப் போகின்ற குரோதி தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் முழுவதும் எப்படி இருக்கும், சுப பலன்கள் அசுப பலன்கள் நடக்கப் போவது என்ன என்று இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த தமிழ் புத்தாண்டில் அனைத்து ஐஸ்வர்யங்களும், நல்ல உடல் ஆரோக்கியமும், பண வரவும், மன மகிழ்ச்சியும், மன நிம்மதியும் கிடைக்க வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற முழு பலனும் உங்களுக்கு தெரிய வரும். ஜோதிடம் மற்றும் ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஜோதிட பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். நிகழும் மங்களகரமான குரோதி தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி பிறக்கப் போகிறது. கிரக பெயர்ச்சியால் சிலருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். சித்திரை மாதத்தில் குரு பகவான் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரிஷபம் ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். குரோதி ஆண்டில் ராகு சனி சேர்க்கை ஏற்பட போகிறது. இந்த கிரகங்களின் மாற்றத்தினால் ரிஷப ராசியில் பிறந்தவர்களின் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்று பார்க்கலாம். சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசிக்காரர்களுக்கு ராகு லாபஸ்தானத்திலும் கேது பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலும் பயணம் செய்கின்றனர். குரு பகவான் பனிரெண்டாம் வீட்டில் இருந்து உங்கள் ராசிக்கு ஜென்ம குருவாக இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். சனி பகவான் ஆண்டு இறுதியில் விரயஸ்தானத்தில் வரப்போகிறார். செய்யும் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த ஆண்டு கிடைக்கப் பெறுவீர்கள். தண்ணீரில் கண்டம் இருப்பதால் ஆறுகள் அருவிகளில் குளிக்கும்போது கவனமாக இருப்பது நல்லது. இந்த ஆண்டு ஆலய தரிசனம் செய்வீர்கள். ஆன்மீக பயணங்களால் உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்கள் உண்டாகும். குரு பகவான் மே ஒன்றாம் தேதி முதல் உங்கள் ஜென்ம ராசியில் பயணம் செய்கிறார். ஜென்ம குரு என்பதால் பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். எவருக்கும் வாக்குறுதி கொடுப்பதோ பணம் நகைகளை யாருக்கும் இரவல் தருவதோ இருக்கவே கூடாது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. அசைவ கார உணவுகளை குறையுங்கள். வீண் செலவுகளையும் தவிர்ப்பது மிகவும் நல்லது.
குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு ஐந்து மற்றும் ஏழு ஒன்பதாம் வீடுகளின் மீது விழுகிறது. அதனால் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகளின் பிடிவாதம் குறையும். மகளுக்கோ மகனுக்கோ நல்ல வேலை கிடைக்க பெறுவீர்கள். பிள்ளைகளுக்கு சுபகாரியம் நடைபெறும். அடிக்கடி கர்ப்ப சிதைவு ஏற்பட்ட நிலை மாறும். குழந்தைக்காக காத்திருப்பவர்களுக்கு இப்பொழுது குறைந்த குழந்தை பிறக்கும் வாய்ப்பு உண்டாகும். பிள்ளைகளின் உயர்கல்வி நல்ல விதமாக அமையும். கலத்திரஸ்தானத்தின் மீது குரு பார்வை விழுவதால் திருமணம் கைகூடி வரும். தம்பதிகளுக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். வீட்டில் தடைப்பட்ட திருமணம் கைகூடி வரும். அயல் நாட்டில் இருக்கும் உறவினர்கள் நண்பர்களின் உதவி இப்பொழுது கிடைக்கும். அதிகார பதவியில் இருப்பவர் அதி அறிமுகமாவார்கள். பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. உங்களின் ஒன்பதாம் வீட்டை குரு பார்ப்பதால் வருமானம் அதிகரிக்கும். கடனில் ஒரு பகுதியை அடைப்பீர்கள். தந்தை வழி சொத்துக்கள் இப்பொழுது வந்து சேரும். பயணங்கள் உங்களுக்கு சாதகமாகும். பதவிகள் பட்டங்கள் இப்பொழுது கிடைக்கப் பெறுவீர்கள். பெண்களுக்கு ஆடை ஆபரணங்கள் சேரும். இளைய சகோதர வகையில் நல்லது நடக்க பெறுவீர்கள். சகோதரிகளுக்கு திருமணம் கைகூடி வரும். முக்கிய பொறுப்புகள் தேடி வரும். மனைவி வழி உறவுகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நீங்கும். கேது பகவான் ஐந்தாம் வீட்டில் பயணம் செய்வதால் சிலர் பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புதிய வாகனத்தை வாங்குவீர்கள். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் நன்றாக நடைபெறும். பெற்றோர்களுக்கு உடல்நல குறைவு ஏற்படும். மருத்துவ செலவு அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் முன் யோசனையாக இருப்பது நல்லது. மற்றவர்களின் பேச்சை கேட்டு புதிய துறையில் முதலீடு செய்ய வேண்டாம். உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்கும். அரசு வேலை பதவி உயர்வுக்காக தேர்வு எழுதி வெற்றி பெறுவீர்கள். சம்பளம் கூடும். வெளிநாடு செல்லும் வாய்ப்பு இப்பொழுது உங்களை தேடி வரும். மாணவர்கள் பாடத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. அதிக அக்கறையோடு படித்தால் மட்டுமே வெற்றி கனியை ருசிக்க முடியும். சிலருக்கு கல்வியில் தடை ஏற்படும். குரோதி புத்தாண்டில் ரிஷப ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்வது மிகவும் நல்லது. சஷ்டி கிருத்திகை நட்சத்திர நாட்களில் பாலாபிஷேகம் செய்து வழிபட பாதிப்புகள் குறையும். சங்கடங்களையும் சவால்களையும் எதிர்கொண்டு சாதிப்பீர்கள். குரோதி ஆண்டு ரிஷப ராசிக்காரர்களுக்கு சாதனை நிறைந்த ஆண்டாக அமையப் போகிறது. உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி உண்டாகும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி ஒரு பெரிய சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.